வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் கார்த்திகை தீப திருவிழா எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆண்டு முழுவதும் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் கார்த்திகை தீபம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆடம்பரமாகவும் உற்சாகமாகவும் வெகு விமர்சையாகவும் கொண்டாடப்படும் மிக முக்கியமான ஒரு விழாவாகும். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் செவ்வாய்க்கிழமை நவம்பர் 24 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் தீபம் ஏற்ற உகந்த நேரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கும் நேரம் காலை 2 மணி 2 நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் நவம்பர் 24 2026. அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம் முடிவடையும் நேரம் இரவு 11 மணி 25 நிமிடங்கள் நிறைவு பெறுகிறது. நிறைவு பெறும் நாள் நவம்பர் 24 2026. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் நீங்கள் தீபமேற்றி அருணாச்சலேஸ்வரரின் பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.